மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ ஆறாவது பாடம் முக்கோணவியலில் மாடல் ரெண்டில் ஏற்ற கோணம் இறக்க கோணம். ஏற்கனவே வந்து நம்ம மாடல் ஒன்று மெத்தடை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து மாடல் ரெண்டில் வந்து இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த ஏற்ற கோண இறக்க கோண கணக்குகளை எப்படி எளிய முறையில் செய்யலாம் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா x equal to h into cot theta two by theta one or x equal to h into tan theta one by tan theta two. இந்த ரெண்டு ஃபார்முலாவில் எந்த ஃபார்முலா வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்று, இந்த கணக்குகள் இந்த மாதிரி கணக்குகளுக்கு நாம் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி எளிய முறையில் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போது பன்னிரெண்டு மீட்டர் உயரமுள்ள கட்டிடத்தின் உச்சியிலிருந்து, இது ஒரு கட்டிடம், இந்த ஒரு கட்டிடம், இந்த கட்டிடத்தில் உச்சியிலிருந்து மின்சார கோபுர உச்சியின் ஏற்ற கோணம், இது ஒரு மின்சார கோபுரம், இந்த ஒரு மின்சார கோபுரம், சரியா? மின்சார கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது டிகிரி இதனுடைய ஏற்ற கோணம். அதன் அடியின் இறக்க கோணம் எவ்வளோன்னா முப்பது டிகிரி. எனில் மின்சார கோபுரத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த ஏசி இதுதான் மின்சார கோபுரம். இந்த மின்சார கோபுரத்தினுடைய மொத்த உயரம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பகுதி நாம் என்ன பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த பகுதி இடிங்கிற பகுதி, அதாவது கட்டடத்தினுடைய உயரம் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, பன்னெண்டு மீட்டர். அப்போ இந்த சைடு எவ்வளோ தான் இருக்கும், பன்னெண்டு மீட்டர்னு நமக்கு தெரியும். நம்ம இந்த ஹைட்டை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த ஆன்சர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதுக்கான ஃபார்முலாவை எழுதிட்டு நம்ம கண்டுபிடிப்போம். X equal to h into cot theta two by cot theta one. இப்போது நாம் h h நாம் அப்படியே எழுதிக்கலாம். இப்போது நாம் வந்து இந்த எக்ஸுங்கிறது நம்ம என்னென்னு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. எவ்வளோ? பன்னிரெண்டு. அப்போது காட் தீட்டா டூ அப்படிங்கிறது எவ்வளவு? காட் அறுபது டிகிரி பை காட் எத்தனை டிகிரி நமக்கு? முப்பது டிகிரி. சரியா? இப்போது காட் முப்பது டிகிரியோ அறுபது டிகிரியோட வேல்யூ நமக்கு தெரியணும். அது பார்த்தீங்கன்னா காட் அறுபது டிகிரியோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பை ரூட் மூணு. அப்போது காட் முப்பது டிகிரியோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூட் மூணு. சரியா? இதையே நம்ம சரியான முறையில் கண்டுபிடிக்கணும். இப்போது பன்னெண்டு சமம் ஹெச் இன்ட்டு, இப்போ இது எப்படி எழுதலாம்? ஒன்று பை ரூட் மூணு பெருக்கல், இதையே தலைகீழியாக மாற்றுறோம். கீழே வந்து என்ன இருக்கிறதா அர்த்தம்? ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ என்னவா மாறும்? இங்கே இங்கே ஒன்று, இந்த இடத்துல ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போது இது என்ன மாறிடும்? ஒன்று பை பெருக்கலாக வகுத்தலாக இருக்கிறத பெருக்கலாக மாற்றும் போது இது தலைகீழியாக மாறும். அப்போ ஒன்று பை ரூட் மூணுவாக நமக்கு மாறிடும். அப்போது பார்த்தீங்கன்னா இதில் பன்னெண்டு சமம் ஹெச் இன்ட்டு ஒன்று பை ரூட் மூணு ரூட் மூணையும் பெருக்குனீங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? மூணுன்னு கிடச்சிரும். அப்போது இந்த வகுத்தலாக இருக்கிற மூணை இந்த பக்கம் கொண்டு வந்து பெருக்கிடலாம். எவ்வளோ வந்துடும்? ஹெச். அப்போது எவ்வளவு? முப்பத்தி ஆறு. அப்போ ஹெச்சோட வேல்யூ எவ்வளோக்கு நமக்கு கிடச்சிருது? முப்பத்தி ஆறு மீட்டர். அப்போ ஹெச் ஈக்குவல் டு நமக்கு எவ்வளோ கிடைக்கிது? முப்பத்தி ஆறுன்னு கிடச்சிருச்சு. இப்போது நாம் அடுத்தது இந்த ஹெச்சோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு ஆல்ரெடி என்ன தெரியும்? ஏபி, அதாவது ஏபி இதனுடைய வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இது இப்போ பிசியோட வேல்யூ. இப்போ மொத்தமாக நமக்கு ஏசியோட வேல்யூ வேணும். அப்போது A C equal to A C equal to என்ன எழுதலாம்? ஏபி ப்ளஸ் என்ன எழுதலாம்? பிசின்னு எழுதலாம். இந்த ரெண்டையும் சேர்த்திக்கிறோம். அப்போ ஏபியோட வேல்யூ நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹெச், ஏபியோட ஹெச் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கிறோம்? முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறு. பிசியோட வேல்யூ இங்கே என்ன இருக்குது? ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு? பன்னிரெண்டு. அப்போது இதனுடைய மொத்த வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போது ஏசி ஈக்குவல் டு எவ்வளவு? நாற்பத்தி எட்டு மீட்டர். சரியா? அப்போது கோபுரத்தினுடைய உயரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மீட்டர். சரியா? ரொம்ப எளிமையான முறையில் இந்த கணக்கு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம இதில் வந்து நார்மலான முறையில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அதிகம் எடுக்கும், பேஜஸ் அதிகமாகும். பட் இது இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான முறையில் ஷார்ட்கட்டில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். Thank you. மாணவர்களுக்கு வணக்கம். ஆறாவது படம் முக்கோணவியலில் இப்போ இந்த ஏற்ற கோணம் இறக்க கோண கணக்கில் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி அடுத்த கணக்கு நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி முப்பத்தி மூணு. எப்படி எளிய முறையில் இந்த கணக்கை ஆன்சர் கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். ஒரு தெருவில் உள்ள ஒரு வீட்டின் ஜன்னலிலிருந்து, இது ஒரு ஒரு தெருவில் உள்ள ஒரு வீடு, இந்த வீட்டில் இந்த ஜன்னல் இந்த இடத்துல இருக்குது. அந்த ஜன்னலிலிருந்து தெருவின் எதிர்பக்கத்தில் உள்ள மற்றொரு வீட்டின், இது ஒரு மற்றொரு வீடு, அந்த மற்றொரு வீட்டினுடைய உச்சி அடி ஆகியவற்றின் ஏற்ற கோணம் இறக்க கோணம், இதனுடைய ஏற்ற கோணம் அப்புறம் இறக்க கோணம் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, தீட்டா ஒன் தீட்டா டூ எனில் எதிர்பக்கத்தில் அமைந்த வீட்டின் உயரம். இந்த எதிர்பக்கத்தில் அமைந்த வீட்டினுடைய உயரம் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாங்கன்னா H into one plus cot theta two by cot theta one என நிரூபிக்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி எளிய முறையில் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். இப்போது x equal to h into cot theta two by cot theta ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இப்போது இது வந்து ஃபார்முலா கொடுத்துருக்கக்கூடிய ஃபார்முலா. நம்ம எதை கண்டுபிடிக்கணும்? இந்த எதிர்பக்கத்தில் உள்ள வீட்டினுடைய உயரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ஏசி ஈக்குவல் டு என்னென்னு எழுதலாம்? A C equal to A B plus என்னென்னு எழுதலாம்? பிசின்னு எழுதிக்கலாமா? அதாவது இந்த மொத்த உயரத்தை எப்படி எழுதலாம்? ஏபி ப்ளஸ் பிசின்னு எழுதலாம். அப்போது ஏபியோட வேல்யூ நம்ம என்னென்னு வச்சுருக்கிறோம்? ஹெச் ஹெச் ப்ளஸ் பிசி, பிசியோட வேல்யூ என்ன நமக்கு? எக்ஸ். இப்போது நாம் என்ன பண்ண போகிறோம்? இதை அப்படியே எழுதிக்கிங்க. சமக்குறி ஹெச் ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக இங்கே வேல்யூ இருக்குல்ல, அந்த வேல்யூ அப்படியே எழுதுங்க. H into cot theta two by cot என்னென்னு எழுதலாம்? தீட்டா ஒன்றுன்னு நாம் எழுதலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது எப்படி எழுதலாம்? இந்த ரெண்டுலேயும் ஹெச் இருக்கா? அப்போ இந்த ஹெச் என்ன பண்ணலான்னா பொதுவாக எடுத்துக்கலாம். பொதுவாக எடுத்துட்டிங்கன்னா ஒன் ப்ளஸ் எப்படி எழுதிடலாம்? Cot theta two by cot theta one. நமக்கு வேண்டிய ஆன்சர் கிடச்சிருச்சு. இப்போது ஏசி ஈக்குவல் டு எதிர்பக்கத்து வீட்டு உயரம் அப்படின்னு எவ்வளோ நிரூபிச்சிட்டோம்? H into one plus cot theta two by theta one. எளிமையான முறையில் ஒரு நாலே ஸ்டெப்பில் ஆன்சர் வந்துருச்சு. இதுக்கு ஐந்து மதிப்பெண்கள். இந்த வினாக்களை நல்லா படித்து ஈஸியாக புரிஞ்சிட்டு எழுதுங்க. நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு அதிக வழி இருக்குது. Thank you.